தாயே மகமாயி.
வாங்க சாமி, வாங்க வாங்க.
நான் நினைச்சது சரியா தான் இருக்கு. இந்த வீட்லயும் உங்க பையனுக்கும் பெரிய தோஷம் இருக்கு. பரவாயில்ல, என் பூஜையினால அந்த தோஷத்தை சுத்தமா நீக்கிரலாம்.
பண்ணிடலாம் சாமி.
சரி, சொன்ன ஜாமான்லாம் சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க.
இந்தா ஒரு நிமிஷம் சாமி.
நாய்களை வச்சு டபுள்ஸ் அடிக்கிறது எனக்கு வேலையா போச்சு.
ட்ரிபிள்ஸ்ன்னு சொல்றா.
இந்தாங்க சாமி.
எங்கம்மா தேங்காய்?
இந்தா ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடுற சாமி.
சீக்கிரம் போங்க, தேங்காய் வாங்கிட்டு வாங்க.
ஐயோ, இவ வேற வந்துட்டானே. உன் வேற எதையும் காட்டிடாதப்பா.
அம்மா நீங்க போங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஏதாச்சும் காமெடி பண்ணிடாதடா.
டைகர் வா வா.
என்னத்த பண்ணி தொலைக்க போறானோ.
வா தம்பி கோவிந்த், நீ ஒன்னும் கவலைப்படாத, சீக்கிரமா நல்லாயிருவ.
யாரு நல்லாவா? இது உங்ககிட்ட இருந்தா நீங்க தான் நல்லாவீங்க.
என்ன தம்பி இப்படி பேசுற?
நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலக்கெட்ட மனிதரை நினைந்து விட்டால். அஞ்சு அஞ்சு சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனிலே.
கேட்டதே இல்லை.
வஞ்சனை பேய்கள் என்பார், இந்த மரத்தில் என்பார், அந்த குளத்தில் என்பார், துஞ்சது முகட்டில் என்பார், மிக துயர்படுவார், எண்ணி பயப்படுவார். மந்திரவாதி என்பார், சொன்ன மாத்திரத்திலே மனக்கிளி பிடிப்பார். எந்திர சூனியங்கள் இன்னும் எத்தனை ஆயிரம் இவர் துயர்கள். தந்த பொருளை கொண்டே ஜனம் தாங்குவார் உலகத்தில் அரசர் எல்லாம் இந்த அரசியலை இவர் அஞ்சு தருப்பே என்று எண்ணி நெஞ்சமாயர்வார்.
சுத்தி பேசுறானே. தம்பி நீ ஒண்ணும் கவலைப்படாத, இதெல்லாம் தோஷம் படுத்துற பாடு தம்பி, தோஷம் படுத்துற பாடு.
தோஷம்? இப்ப பாப்பண்டா யாருக்கு தோஷம்னு.
ஆமா தம்பி.
டைகர்
ஐயோ
ஐயோ சாமி, பூஜை பண்ணாம எங்க ஓடிட்டு இருக்கீங்க?
அம்மாவும் மகனும் சேர்ந்து நாயை வச்சு கொல்லவா பாக்குறீங்க?
சாமி சாமி பூஜை முடிச்சிட்டு போங்க.
சாமியா சாமி, இந்த ஏரியா பக்கமே வர மாட்டேன்.
இந்த காலத்து பசங்களுக்கு பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் படி பார்த்து நடந்துகிட்டாதான் சுபிட்சமா இருக்க முடியும்னு சொல்றேன். எங்க கேக்குதுங்க?
அம்மா நிறுத்துறியா?
பாத்தியா, நான் சொல்லல எவ்வளவு கோவப்படுறான்னு.
பன்னெண்டு ராசினா உலகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த பன்னெண்டு ராசிப்படிதான் நடக்குதா? ஏமா கோடி கோடியா நட்சத்திரம் இருக்கு, இதுல இந்த இருபத்தேழு நட்சத்திரம் எங்க இருக்கு?
நல்லா சொல்றாங்கல்ல.
ம், உன்ன மாதிரி பேசினா இனிக்கத்தானே செய்யும் உனக்கு.
ஆமால, அவங்களும் என்ன மாதிரி தான்.
ரொம்ப இழிக்காத, கவிதையை எழுதி கொடுனா.
நோய் நோய் நாதரா இரு எழுத்துறேன்.
வந்துட்டாரையா இருபத்தி மூணாம் புலிகேசி, வாங்க.
வாடா.
டேய், என்ன கவிதை எழுதியிருக்கியா? குடு. அலை வரிசைக்கும் கணக்கு, ஆலை கூலிக்கும் கணக்கு, இலை விருந்துக்கும் கணக்கு, ஈகை செய்யவும் கணக்கு, உடை வாங்கிடவும் கணக்கு, ஊனம் போக்கிடவும் கணக்கு, எடை பார்த்திடவும் கணக்கு, ஏகன் கலனுக்கும் கணக்கு, ஐயங்கள் தீர்க்கவும் கணக்கு, ஒட்டகம் மேய்ப்பினும் கணக்கு, ஓட்டெடுப்புக்கும் கணக்கு, ஔவையின் நூலுக்கும் கணக்கு.
ம். ம்.
ம்ஹும். ஏய், கலக்கறடா.
ஆமா, பாரதியார் ரசிகன்ல, ஆ முதல் அவ் வரைக்கும் கவிதை எழுதியிருக்க. கவிதை சூப்பர்.
Thanks aunty.
Aunty உன் கவிதை சொல்றாங்களா இல்ல நீ கணக்கு பண்றத சொல்றாங்களா?
டேய் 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 சும்மாரா ப்ளீஸ்.